Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கன் இல்லாமலே சிக்கன் டேஸ்ட்டில் முட்டையை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு தான் பார்க்க போகிறோம். உடைச்சி ஊற்றிய மின்ட் முட்டை குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்பவே ஸ்பைஸியாக, ரொம்பவே கலர்ஃபுல்லாக, குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு ஒரு மசாலா ஃபஸ்ட்டு வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதில் ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூடவே பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து, கூடவே பத்து பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்து, ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, எட்டு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் அது நல்லா வறுப்பட்டு வரும்போது வெடிக்கும். இப்போ அது ஓரளவுக்கு வறுப்பட்டதும் ஒரு கப்பு புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து எல்லாத்தையும் கலர் மாறாமல் வதக்கி எடுத்துக்கலாம். காரம் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இதை இறக்கி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். இதை நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்து அதையும் கலந்து விட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதை பச்சை வாசனை போக நல்லா கலந்து வதக்கிட்டு, நல்ல பழுத்த தக்காளி ஒரு கப்பு நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த க்ரீன் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ மூடி போட்டு அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா அடிக்கான சுரண்டி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இதில் காரம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் நம்ம ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணல, அதனால் அதுவே காரமாக தான் இருக்கும். இப்போ ரெண்டு கப்பு தண்ணியை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது இதை விட ரொம்ப திக்காக வைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுக்கலாம். நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ ஒரு முறை திரும்பியும் நல்லா இந்த ஓரங்கள்லாம் எடுத்து நல்லா கலந்து விட்டு இப்போ இதில் முக்கால் கப்பு தேங்காய் பால் நல்லா திக்காக சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். மூடி போட்டு கொதிக்க வச்சாச்சு. இப்போ திரும்பியும் ஒரு முறை கலந்து விட்டுருவோம். நம்ம ஃபஸ்ட்டே இந்த முட்டை குழம்பு திக்காக வச்சோம்னாக்கா முட்டை சேர்த்த பிறகு இன்னும் திக்காயிடும். அதனால் இந்த அளவுக்கு போதும். முட்டை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்து அதில் ஃபோர்க்கை வச்சு அந்த மஞ்சள் கருவை லைட்டாக கலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு விட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது அப்படியே நம்ம கலக்காமல் சேர்த்தோம்னாக்கா அந்த முட்டை நல்லா வெந்து வரும்போது நடுவில் இருக்க அந்த போர்ஷன் மட்டும், எல்லோ போர்ஷன் மட்டும் அப்படியே ரப்பர் மாதிரி ரொம்ப ஹார்டாக நின்றுடும். பசங்க அதை சாப்பிட மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அதனால் இந்த மாதிரி கலக்கும்போது அந்த ஃப்ளேவரும் குழம்புல நல்லா வெந்து வரும். இப்போ இது ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு ஸ்லோவாக மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ நல்லாவே அடிபாகம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இது பார்க்கும்போது ஃபுல்லாகவே வெந்து தான் வந்திருக்கு. அது முழுசாக எடுத்து காட்டணும்னு பார்க்குறேன், அது முடியலை. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு. இருந்தாலும் அது வந்து ரொம்பவே குழம்போட ரொம்ப கலந்து அப்படியே ரொம்ப கந்தல் கந்தலாலாம் ஆகலை, முழுசாகவே வருது. இப்போ இந்த ஓரத்தில் இருக்கிறது மட்டும் லைட்டாக கொஞ்சம் வேகணும். அப்படியே திருப்பி போட்டாக்கா அந்த குழம்போட சூட்லேயே அது வெந்து வந்துடும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது இந்த சிக்கனோட டேஸ்ட் அப்படியே இருக்குது. நீங்கள் கண்ணை மூடிட்டு சாப்பிட்டீங்கனாக்கா இது வந்து ரொம்ப சாஃப்டான சிக்கன் தான் சொல்வீங்க. இதோ நல்ல மணக்க மணக்க நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பரான உடைச்சி ஊற்றிய மின்ட் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் எடுக்கிறதுக்கு டைம் இல்லாத போது, இல்லாட்டி ரொம்ப பிஸியாக இருக்கிறோம் அந்த டைமில் வந்து சிக்கன் சாப்பிட ஆசை இருக்கும்போது வீட்டில் இருக்கிற இந்த முட்டையை வச்சு இந்த குழம்பு பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட அந்த முட்டையோட வாசனை கிடையாது. இது வந்து சப்பாத்தி பரோட்டாக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். சாதத்துக்கு சுட சுட சாப்பிட்டீங்கனாக்கா திரும்பியும் சைட் டிஷ்ஷை நீங்கள் கேட்க மாட்டீங்க. ரொம்பவே வாசனையாக நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கிற இந்த உடைச்சி ஊற்றிய மின்ட் முட்டை குழம்பு நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.